சாய் உறவுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். வியாழக்கிழமை தோறும் நமது சேனல் சார்பாகவும் நமது சேனல் சாய் குழந்தைகளின் சார்பாகவும் ரோட்டோரம் அமர்ந்திருக்கும் வயதானோருக்கும் இயலாதோருக்கும் அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அன்னதானத்திற்கு ஆதரவு தரும் சாய் குழந்தைகள் தரலாம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை நினைத்து ஒவ்வொரு நொடியும் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, சாயின் பிள்ளையாகிய நீ இப்படி சிறிதான ஒரு விஷயத்திற்கு நொந்து நொடிந்து போகலாமா? என் குழந்தையே, சிறிதும் கவலைப்படாமல் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். என் கண்ணே, நான் உன் சாய்தேவா உன்னை நிச்சயமாக காப்பாற்றுவேன். அதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். நான் உன்னுடன் எங்கும் எப்போதும் உனக்காக இருப்பேன். என் குழந்தையே, நீண்ட நாட்களாக உனக்கு தெரியாமல் உனக்கு துன்பம் தந்த ஒன்று இப்போது உன்னை விட்டு நீங்க போகிறது. அந்த துன்பத்தின் பாதிப்புகளிலிருந்து நீ விடுதலை பெறப் போகிறாய். நீ எதற்கும் கவலைப்படாதே. உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. இனி நீ எதிர்பார்த்த மாதிரி உன் வாழ்க்கை அமையப் போகிறது. என்றும் எனது அருள் உனக்கு முழுமையாக உண்டு. நீ நன்றாக இருப்பாய். நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடி வரப்போகிறது. என் பிள்ளையே, உனக்கான நல்ல காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்க்கை கற்கண்டு போல் இனிக்கப் போகிறது. இன்னும் சில நாட்களில் நீ விரும்பும் ஒரு மங்கள செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. என் பிள்ளையே, மகிழ்ச்சியாக இரு. இனிமேல்தான் உன் வாழ்வில் உண்மையான மகிழ்ச்சியை நீ பார்க்க போகிறாய். மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்கும் உன் வாழ்வில். மகிழ்ச்சியாக இரு என் தங்கமே. புது வருடம் ஒளிமயமான வருடம். சுகமாக வாழ்வாய். என் பிள்ளையே, என் ஆசீர்வாதம் என்றும் உனக்குண்டு. நீ நிம்மதியாக வளமோடும் நலமோடும் இனி சந்தோஷமாக வாழ்வாய்.